Hello friends, asalamu alaikum. Welcome to Buds 2 Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு துவையல். இதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 15 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வந்து 4 மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த துவையலுக்கு மோர் மிளகா போடுறனால வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். மோர் மிளகாய் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா உருகி போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் போட்டு எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுருங்க. தண்ணியோடு போட்டிங்கன்னா அப்படியே எண்ணெயில் வந்து ரொம்ப தெறிக்கும். ஸோ இப்போ வந்து தண்ணி இல்லாமல் நல்லா போட்டு கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த சட்னியில் வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லாமல் புளி மட்டும் சேர்த்து செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி என்ன சேர்க்க போகிறோம்னா புளி மட்டும் தான் சேர்க்க போகிறோம். வெங்காயம், புளி. இதில் வந்து இன்னுமே உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் 2 பல்லு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். அதிகமாக பூண்டு சேர்க்க வேணாம். இப்போது இந்த சட்னி வந்து நல்லா வதங்கிருச்சு. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பசங்களுக்கு வந்து கருவேப்பிலை சாப்பிட்டா முடிக்கு நல்லது, உடம்புக்கு இதுக்கு நல்லது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சாப்பிட்றப்ப கூட வேஸ்ட் பண்ணாமல் வர்ற கருவேப்பிலையை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னாவே நமக்கு போதுமான சத்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கலரே மாறவே மாறாது, செம்மையாக க்ரீனாக இருக்குது. இது அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு ஹெல்த்து. அதே மாதிரி தலைமுடிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. முடி வந்து நல்லா கருமையாக இருக்கும். வாரம் ஒரு தடவை நீங்கள் கருவேப்பிலையை கூட என்ன செய்யலான்னா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை தலையில் ஷாம்பு போடுறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா முடி நல்லா ஷைனிங்காகவும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.